துராடி அப்படின்றது ஒரு சிறு தெய்வத்தோட பேர்.
ஓ, ஓகே.
அண்ட் தமிழ்நாட்டில் இப்போ பாண்டிச்சேரி, என்னுடைய சொந்த ஊர் வந்து பாண்டிச்சேரி. ஸோ பக்கா தமிழ் பொண்ணு நான், 100% தமிழ் பொண்ணு. அம்மா மெட்ராஸ், பிறந்தது வளர்ந்தது எல்லாமே மெட்ராஸ். அப்பாவோட ஊர் பாண்டிச்சேரி. ஸோ பாண்டிச்சேரியில் இருக்க ஒரு சிறு தெய்வம் ஐயனாரோட பேர் தான் துராடி அப்படின்றது. இந்த பேர் வந்து ரொம்ப ஸ்பெஷலாக எனக்கு தென்பட்டது. ஏன்னா துராடி அப்படின்றது முழுக்க முழுக்க தமிழ்நாட்டில் இங்கே இருக்க ஒரு சிறு தெய்வ வழிபாடு அப்படின்றது தமிழர் வாழ்வியலோட ஒன்றா கலந்தது. இன்ஃபேக்ட் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அந்த சிறு தெய்வ வழிபாட்டிலேருந்து விலகி நார்த் இந்தியன் சாமியெல்லாம் கும்பிடுற மாதிரி போயிட்டோம். இப்போ வந்து சாமியில் கூட வந்து ஒரு ட்ரெண்ட் வர ஆரம்பிச்சிடுச்சு.
ஒரு ஃபேஷன் ஆயிடுச்சு அது கூட.
ஒரு ஆமாம், கடவுள், நம்ம எந்த கடவுளை கும்பிடுறோம் அப்படின்றத வச்சு ஒரு ட்ரெண்டாக போயிட்டு இருக்கு இப்போல்லாம். ஸோ அதனால் எனக்கு என்னென்னா மெய்யியல், தமிழருடைய சிறுதெய்வ வழிபாடு, அதுக்கு வந்து ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு நான் நினச்சிட்டே இருந்தேன். அதை பற்றி படிக்க ஆரம்பித்தேன். அப்போ வந்து எனக்கு அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்தது. அண்ட் துராடி அப்படின்றது என்னுடைய குலதெய்வத்தோட பேர், என்னுடைய தாத்தாவோட பேர் கூட.
பியூட்டிஃபுல்,
ஸோ அந்த பேரை நான் ஏன் என்னோட எடுத்துகிட்டு போகக்கூடாது? ஸோ பை that way நான் வந்து ஏதோ என்னோட ஒரு ஐடென்டிட்டியை வந்து நான் வாழ்க்கை முழுக்க நான் அதை கடத்தி எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்றது என்னுடைய நம்பிக்கை. அதனால சரண்யா சுந்தராஜ் துராடி அப்படின்றது என்னுடைய முழு பேர்.
வண்டர்ஃபுல். ஸோ இந்த இடத்துல நீங்கள் ஒரு தமிழச்சின்றதை நம்ம கிளியர் கட்டாக நம்ம வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணிடலாம். I think everyone we get to know through this interview.
கண்டிப்பாக கண்டிப்பாக நான் வந்து தமிழ் பொண்ணு தான். அண்ட் தமிழராக தான் இருக்கணும் அப்படின்னு அவசியமும் இல்லை.
கண்டிப்பாக.
தமிழை பற்றி பேசுகிறதுக்கு தமிழராக தான் இருக்கணும் அப்படின்னு அவசியமே கிடையாது அப்படின்றதும் என்னோட கருத்து.